Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆடு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். லக்கி சில்க்னா லக்கி சில்க்னால தெரியும் உங்களுக்கு ஆஃபர் ஆஃபர் மேலே ஆஃபர் கொடுத்துட்டு இருப்போம். இன்னைக்கு அதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு மெகா ஆஃபரோட தான் இன்னைக்கு வந்திருக்கேன் உங்களுக்கு. நேற்று ஒரு சாரீஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு அது வந்து கொஞ்சம் போட முடியாத சூழ்நிலை ஆகி போச்சு, வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு அதை விட ஒரு சூப்பரான ஒரு பெட்டரான சாரீ உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஏன் நம்ம ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் உள்ள டிஷ்யூ சாரி ஆஃபர்ல கொடுக்கக்கூடாதுன்னு யோசனை பண்ணி தான் இப்போ உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கொண்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா இந்த சான்ஸை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு போடுற வீடியோவை கடைசி வரை வாட்ச் பண்ணுங்க. நான் போடுற சாரீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா two thousand thousand five hundred அந்த ரேஞ்சில் உள்ள சாரீஸ் தான் இப்போ நான் போட போறேன். ஆனா நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்கு எவ்வளவு கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு தான் கொடுக்குறேன். கொஞ்சம் சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணீங்கன்னா சாரி அவைலபிள் கிடைக்கும். கொஞ்சம் டிலே ஆச்சுன்னா கண்டிப்பா சாரி அவைலபிள் கிடைக்காது. இப்போ வாங்க வீடியோ இப்போ ஒரு சரியா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறது கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோல போய் ஒரு சரியா நம்ம டான் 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 பார்த்துறோம். ஃபர்ஸ்ட் சாரி, ஸோ பியூட்டிஃபுல்லான சாரியோட நம்ம வந்து இன்னைக்கு வந்து சாரி ஆரம்பிக்கிறோம். ரொம்பவே அழகான ஒரு பேரட் கிரீன்ல ஒரு அழகான ஒரு முந்தானி பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான முந்தானி, அழகான ஒரு பிளவுஸோட ஆரம்பிக்கிறோம். இன்னைக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஜஸ்ட் உங்களுக்கு ஃபைவ் நைன்டி ஃபைவ் உங்களுக்கு கொடுக்குறேன். அதுவும் நீங்க ரெண்டு சாரி எடுக்கும் பட்சத்துல ஷிப்பிங்கே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ கொடுத்துறேன். இதுல வந்து எந்த மிஸ்டேக்கோ எந்த டேமேஜோ எதுவுமே கிடையாது. எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான் உங்களுக்கு ஆஃபர்ல கொடுக்குறேன். அது உங்கள்கிட்ட ஓப்பனா நான் சொல்லிடுறாங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு, மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பாக்குற சாரீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்கான ஒரு கலெக்ஷன் நம்ம பார்க்க போறது. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர், இது வந்து பாத்தீங்கன்னா முந்தானி. இது சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு டிஷ்யூல போச்சமல்லியில கொடுத்துருக்காங்க. சாரீஸ் வந்து வெயிட்டா இருக்குமோ அப்படின்னு நீங்க தயவு செய்து நினைக்க வேண்டாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நார்மல் வெயிட்ல உள்ள சாரீஸ் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். டிஷ்யூ வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல பிரைடல் சாரி. இது ஒரு பார்ட்டி வேருக்கு அதுக்குள்ள நீங்க தாராளமா வேர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்ப அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. மணிப்பூரியில இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு கோல்டன் மணிப்பூரி. சோ கியூட்டான ஒரு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் விற்கக்கூடிய ஒரு பியூர் கோல்டன் மணிப்பூரி தான் நீங்க நம்ம பாக்குறோம். முந்தானி பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. சாரி பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு. ஜஸ்ட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் நைன்டி ஃபைவ் தான் கொடுக்குறேன். சீக்கிரமா டக்குன்னு புக் பண்றவங்க புக் பண்ணிக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி. அடுத்தது சாஃப்ட் சில்க். ஸோ எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சாஃப்ட் சில்க் தான் நம்ம பார்க்க போறோம். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு சாஃப்ட் சில்க் எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. முந்தானி பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. அந்த பாடி டிசைன் பாருங்க, பார்டர்லெஸ்ல அவ்வளவு ஒரு சாஃப்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சாரி. ரொம்பவே அட்டகாசமா இருக்கு கலர் காம்பினேஷன். இது எல்லாமே எல்லாமே பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜக்கார்டு பிளவுஸ் தான். அதனால கண்டிப்பா வேணுங்கிறத புக் பண்ணிக்காங்க, ரொம்பவே அழகா இருக்கும். இப்ப அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. பிரிண்டட்ல ஒரு அழகான ஒரு சாரி, ஈக்கத் மாடல் அப்படிம்பாங்க. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. இதுவுமே உங்களுக்கு சாஃப்ட் சில்க் தான். இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பஜார் ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா. நீங்க எந்த ஷாப்ல வேணா போய் விசாரிச்சுக்கலாம். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஆனா நம்ம ஷாப்ல எப்பவுமே உங்களுக்கு தெரியும் ஆஃபர் தான் கொடுத்துட்டு இருப்போம். ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி ஃபைவ் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு பிளவுஸ் மட்டும் தான் நீங்க ஸ்டிச் பண்ண முடியும் இந்த ரேட்டுக்கு. பாருங்க எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க. அந்த கலெக்ஷன் டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, செம சூப்பரா இருக்கும். நம்ம சாஃப்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சாரி.
அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு மணிப்புரியில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜூட்டு. இங்க பாருங்க எவ்வளவு அழகான ஒரு கியூட்டான ஒரு கலர் பாருங்க. ஒரு லைட் வெயிட்ல ஒரு சூப்பரான ஒரு சாரி. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செக்குடு பேட்டர்ன்ல ஒரு டீசென்ட் லுக் கொடுக்குற ஒரு சூப்பரான ஒரு சாரி. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. சூப்பரான ஒரு சாரி. அடுத்தது இதுல வேற கலர்ஸ் வேணாலும் தாராளமா இருக்கு. அந்த கலர்ஸ் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஒரு லெஸ் வெயிட்ல ஒரு ரிச்சான ஒரு சாரீஸ் வேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கும் சாரீஸ், அந்த பேட்டர்ன் எல்லாமே. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க டிசைனு. ம் பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இப்ப அடுத்தது பார்க்க போறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு தேன் கலர்ல ஒரு நல்ல ஒரு பிங்கிஷ் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு டிசைன். சரி, ஒரு செல்ஃப் டிசைன் எப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அதே மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே அழகா இருக்கு சாரி. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த டிசைன்ஸ், அந்த கலர் காம்பினேஷன் எல்லாமே ரிச்சா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே வந்து பாருங்க ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலரு. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு அழகான ஒரு செக்குடு பேட்டர்ன்ல போட்டு கொடுத்துருக்காங்க. எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு தேன் கலர்ல நல்ல ஒரு பார்டர் வச்ச மாதிரி ரொம்பவே டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. அதுலயே பாருங்க பேரட் கிரீனு. ஸோ பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு பேரட் கிரீனு. பாருங்க எப்படி இருக்குன்னு. அருமையான ஒரு கலெக்ஷன் பா. செம்ம கியூட்டான ஒரு கலெக்ஷனு, பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்னு, வித்தியாசமா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சேம் அதே ரேட்டு தான், just five ninety five range வரும். அடுத்தது பாருங்கம்மா, ஒரு எல்லோ கலர்ல ஒரு அழகான ஒரு குட்டி பார்டர் போட்டு கொடுத்துருக்காங்க. சின்ன பார்டர். நிறைய பேர் இந்த சின்ன பார்டர் வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே லைக் பண்ணுவாங்க. அந்த பார்டர் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கோல்டன் எல்லோக்கு ஒரு அழகான ஒரு லைட் பிங்க். முந்தானி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான முந்தானி, சின்ன முந்தானி ஒன்று கொடுத்து பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்லா கிராண்டான பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு சாரி. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. நல்ல ஒரு யூனிக் கலெக்ஷன் சொல்லலாம், அவ்வளவு அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். அடுத்தது பாருங்க போச்சம்பள்ளியில பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு ஆஷ் கலரு. ஸோ ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பிரிண்டட் சாரி மாதிரி கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். இந்த கலர் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகா இருக்கும் எல்லா டிசைன்ஸுமே. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் லாங் பார்டர், கொஞ்சம் ஹைட்டா இருக்கிறவங்களுக்கு அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும் சார். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் போட்டு ரொம்பவே ஒரு அழகா கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா முந்தானி. இந்த சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த லைன்ஸ் வந்துரும். பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு சாரின்னு சொல்லலாம். பார்டர் வந்து பாத்தீங்கன்னா நல்லா சில்க் சாரி ஈக்குவலா ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க நல்லா. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டூ கலர்ஸ் இருக்குதுமா. அந்த கலர்ஸ் உங்களுக்கு காமிச்சிடுறேன். எல்லோ கலர் ஒன்று இருக்கு, அந்த ஒரு பீச் கலர் ஒன்று இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பியூர் எல்லோ. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பாக்கிறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பிங்க் கலர் ஒண்ணு இருக்கு. இங்க பாருங்க அழகான ஒரு பிங்க் கலரு.
பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு பிங்க் கலரு. பிங்க்குக்கு அழகான ஒரு பீச்சுக்கு ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகா இருக்கு, நீட்டாவும் இருக்கு. டிசைன்ஸே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கு, பாக்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. அடுத்தது பாருங்க ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலரு. இது பாருங்க எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க. அந்த ஒரு பியூர் லினன் காட்டன்ல கொடுத்துருக்காங்க இது. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. பல்லு வந்து பாத்தீங்கன்னா ரிச் பல்லு. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா அதே சேம் அதே மாதிரி தான் ரிச்சா இருக்கும், நல்லா இருக்கும். இது பாடி ஃபுல்லாமே கொடி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சில்வர் ஜரியில கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் ஒரு யூனிக்கா இருக்கு கலெக்ஷன்ஸ், டிஃப்ரெண்டா இருக்கு. நல்ல ஒரு அழகான ஒரு சாஃப்ட் மெட்டீரியல்னு சொல்லலாம். அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, கிரீன் கலரு சாஃப்ட் சில்க்ல. இது எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு கலர் தான். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. Super super collection. இப்ப அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. அடுத்தது பாருங்க ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. அருமையான ஒரு கலெக்ஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு, சூப்பரா இருக்கும் பேட்டர்ன். எவ்வளவு அழகா கியூட்டா இருக்கு பாருங்க. நம்ம போடுற டிசைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் கலெக்ஷன்ஸ். யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. குவாலிட்டியும் சரி, நல்லா சாஃப்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி. அடுத்தது பாருங்க, அதுலயே பாருங்க ஒரு அழகான ஒரு போச்சம்பள்ளி. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான கான்ட்ராஸ்ட் பார்டரோட ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு போச்சம்பள்ளி பார்டரோட கொடுத்துருக்காங்க இக்கத் பார்டர்ல. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. செம்ம கியூட்டான ஒரு நல்ல ஒரு சாஃப்ட். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. கையிலே கொண்டு போயிடலாம் அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி சூப்பரா இருக்கும். இது எல்லாமே ஃபங்க்ஷன் வேர் சாரி தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அடுத்தது பாருங்க ஒரு காட்டன்ல டிஷ்யூ காட்டனு. நல்ல ஒரு சாஃப்டா வேணும் அப்படிங்கிறவங்க இது கண்டிப்பா புக் பண்ணிக்கோங்க. சூப்பரா இருக்கும் சாரி. பாருங்க நல்ல ஒரு பிரைடலுக்கு ஈக்குவலான ஒரு சாரின்னே சொல்லலாம். Thousand three hundred with saree. இப்போ நம்ம ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் அதே ஃபைவ் நைன்டி ஃபைவ் தான் கொடுக்குறோம். இது நீங்க ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் வந்து உங்களுக்கு நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். ரெண்டு சாரி எடுக்கிறதா இருந்தா ரொம்பவே சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலெக்ஷன் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு மெரூன் கலரு பாருங்க. ஐநூத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு நினைச்சே பார்க்காதீங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஒரு மெரூன் கலருக்கு அழகான ஒரு பார்டரோட கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஃபண்டாஸ்டிக்கா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இந்தா, இது ஒரு கலர் இருக்குது. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அருமையான ஒரு கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ கியூட்டான ஒரு கலரு. ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆன ஒரு அழகான ஒரு ப்ளூ கலருக்கு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு சாரி. இதையும் கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லா கலெக்ஷனுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்கா இருக்கும். டிசைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகான ஒரு டிசைனு பாருங்க. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. இது ஒரு சூப்பரான ஒரு ப்ளூ கலரு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லா சாரியுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, நல்ல ஒரு லைட் ப்ளூ கலருக்கு நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. சில்வர் ஜரியில நல்ல ஒரு சாஃப்ட் காட்டனு, கியூட்டான ஒரு டிசைனு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, குவாலிட்டி செம ஸ்வீட்டா இருக்கும். இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. டிஷ்யூலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஜிக்ஜாக் மாடல் போட்ட மாதிரி. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஹையா இருக்கும். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு பார்டரு, நல்ல ரிச்சான ஒரு டிசைன். சூலாமதி கேஜிஸ்மா ரிச்சான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளவு அழகான ஒரு பேட்டர்னு.
நான் வந்து மட்டும் இது ஒன்று பாருங்க, சூப்பரான ஒரு பேட்டர்ன். ஆமா, இந்த இது பாருங்க, அழகான ஒரு ரெட் கலர். ஏற்கனவே இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் பார்த்தோம். இப்போ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ரெட் கலரு. வாங்க, இது பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு ரெட் கலருக்கு நல்ல ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு சாரி. இந்தா எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி, டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு. இப்ப அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு ஜூட்ல கோல்டு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு பிளவுஸோட. இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி ஃபைவ் தான் கொடுத்துருக்கேன். எந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. வாங்க, இந்த எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிரைடல் சாரிக்கு ஈக்குவலான சாரி தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா ரேட் வந்து பாத்தீங்கன்னா சாதாரண ஒரு பிளவுஸ் ஸ்டிச் பண்ற ரேட் தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அவ்வளவு அழகா இருக்கும் சாரி, சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது மிஸ் பண்ணிட வேண்டாம். அடுத்தது பாருங்க, அழகான ஒரு ரெட் கலரு. ஸோ பியூர் ஜூட்ல எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. அழகான ஒரு கோல்டன்ல சின்ன பார்டர் கொடுத்து ரொம்பவே டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. அங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இதுவுமே சேம் அதே ரேட் தான், ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி ஃபைவ் range தான் வரும். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. எல்லாமே உங்களுக்கு தௌசண்ட் எபோவ் உள்ள சாரி தான் எல்லாமே உங்களுக்கு ஆஃபர்ல போட்டிருக்கோம். கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். ஆனா வாங்க, இங்க பண்ணிக்கோங்க, அந்த சாரி எடுங்க. அடுத்த சாஃப்ட் சில்க் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க் பார்க்குறோம். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு பீச் கலர்னே சொல்லலாம், அவ்வளவு அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு சாரி பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. டிசைன் டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னு. இப்ப அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன். அங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ஆரஞ்சு கலர்ல ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோல்டன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு சாரி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏற்கனவே ரெட் கலர் இதுலயே காமிச்சேன். இப்ப அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஆரஞ்சு கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பாக்கிறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு வித் கிரீன் கலரு. மாந்தியாச்சோ இந்தா ஒரு சூப்பரான ஒரு பாருங்க ஆரஞ்சு வித் கிரீன் கலர் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலெக்ஷனு. எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பரா இருக்குமா, எதுவுமே நீங்க வந்து அவாய்ட் பண்ண முடியாது. ஏன்னா டிசைன்ஸ் வந்து அந்த மாதிரி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் ஒவ்வொரு டிசைனுமே. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இந்தா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது பாருங்க அருமையான ஒரு கதம் சில்க்னு சொல்லுவாங்க. ரொம்பவே ஒரு சாஃப்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சாரி, பியூட்டிஃபுல்லான ஒரு collection. Video book video upload ஆனோடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் சாரி கிடைக்காது, அது ஓப்பனா சொல்லிடுறேன். பண்ணிக்கோங்க. மாந்தி வச்சதெல்லாம். இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலரு. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. பிங்க்குக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு கலரு, காம்பினேஷனுமே ரொம்பவே சூப்பரா இருக்கு. அடுத்தது பாருங்க, அழகான ஒரு கோல்டன்ல ஒரு ஜூட் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அருமையான ஒரு கலெக்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ சூப்பரான ஒரு சாரி. எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். எந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க பிங்க் கலரு. அம்மா தமிழ் மலிச்சிருச்சு, சூவா மாந்திருச்சா?
இந்த அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு பிங்க் கலருக்கு நல்ல ஒரு அழகான ஒரு வயலட் கலர் காம்பினேஷன்ல. ஸோ சூப்பரா இருக்கு. பேட்டர்ன் சரி, குவாலிட்டியும் சரி, எல்லாமே அருமையா இருக்கு கலெக்ஷன்ஸ். எந்த கலெக்ஷன்ஸுமே நீங்க மிஸ் பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அதுவும் ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கோம். அதுதான் ஸ்பெஷல்னே சொல்லலாம். அங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அந்த கலர் டிசைன் பாருங்க எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க. எல்லா கலருமே சூப்பரா இருக்குமா. எந்த கலருமே நீங்க மிஸ் பண்ண முடியாது. அவ்வளவுக்குள்ள ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு நல்ல ஒரு பிளைன் ரா சாஃப்ட் சில்க் சொல்லுவாங்க இது பேரு. ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. காட்டன் விரும்புறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னு சொல்லலாம். நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன் எப்படி இருக்கோ சேம் அதே தான் இது. ரொம்ப கியூட்டா இருக்கும். எல்லாமே வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு தான். அடுத்தது பாருங்கம்மா லினன்ல பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கான்ட்ராஸ்ட்ல ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல செம்ம ஹை கிளாஸான ஒரு டிசைனு. பேட்டர்னே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். நல்ல ஒரு யூனிக் கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் இங்கிலீஷ் கலர் இருக்கு. ஒரு அழகான கிரீன் கலர் பார்டர். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு வயலட் கலர் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு சின்ன சின்ன லீஃப் போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு டிசைனு. எவ்வளவு யூனிக்கா இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது எல்லாமே சேம் அதே ரேட் தான் வரும் உங்களுக்கு. ஜஸ்ட் ரேட் வந்து ஃபைவ் நைன்டி ஃபைவ் ரேஞ்ச் வரும். டிஷ்யூ சாரி வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா சேம் அதே ரேட் தான் வரும். நல்ல கிராண்டான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு. எல்லாமே உங்களுக்கு தௌசண்ட் எபோ உள்ள சாரி தான். ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு அந்த சாரி உள்ள ரேட் தான் இப்போ உங்களுக்கு ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கோம். அதை உங்கள்கிட்ட சொல்லிடுறோம். இங்க பாருங்க அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. டிஷ்யூல பார்டர் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பார்டர் பாருங்க. எவ்வளவு கிளாஸான ஒரு சூப்பரான ஒரு பார்டர் பாருங்க. அவ்வளவு ரிச்சா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைனு. இப்ப அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு கலரு, நல்ல ஒரு கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. குவாலிட்டி சரி, டிசைன் சரி, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லாமே சாஃப்ட் மெட்டீரியல் தான். இது வீடியோ போட்டோன்னே டக்கு டக்குன்னு புக் ஆயிரும். அதனால கொஞ்சம் சீக்கிரமா பார்த்துட்டு டக்குன்னு நீங்க நேர்ல வந்தாலும் சாரி கிடைக்கும். இல்ல அப்படின்னாலும் வீடியோல புக் பண்றதா இருந்தாலும் புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே ஆச்சுன்னா கண்டிப்பா சாரி கிடைக்காது. அதையும் உங்கள்கிட்ட ஓப்பனா சொல்லிடுறேன். இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அருமையான ஒரு போச்சம்பள்ளி காட்டனு. இங்க பாருங்க சாஃப்ட் காட்டன் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு காட்டனு. நல்ல வெயிட்லெஸ்ல ஒரு சூப்பரான ஒரு சாரின்னு சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கு. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கும் இந்த காட்டனு. அடுத்து காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு பாருங்க. நல்ல ஒரு செக்குடு டைப்ல ஒரு சூப்பரான ஒரு கிரீன் கலரு. அடுத்த கிரீன் ஒன்று இருக்கு வித் பிளவுஸோட ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் பாருங்க. பியூர் லினன்ல ஒரு அழகான ஒரு பிளவுஸ் வித் பிளவுஸோட ஒரு சூப்பரான டிஜிட்டல் பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. ஜக்கார்ட் பிளவுஸோட. இதுவுமே சேம் அதே ரேட் தான் வரும். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டு முடிச்சுட்டு இதுல எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே டக்கு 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 டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஆஹ் திருப்பி அதே தான் சொல்றேன். கொஞ்சம் லேட்டா நீங்க பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சாரி அவைலபிள் கிடைக்காது. அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. அதனால தான் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு டான் டான் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதனால தயவு செய்து வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷன் கண்டிப்பா உங்களை மீட் பண்றேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் பயாஸ்.